நாங்கள் கொடுத்து விட்டோம். இவர்களுக்கு சகோதர ஸ்தானாதிபதி இளைய சகோதரத்தை குறிகாட்டக்கூடிய அந்த குரு அப்படிங்கிற கிரகம் இவர்களுடைய ஜென்ம ராசியில் வந்து நீசம். அப்போ இவங்க கூட பிறந்த செவ்வாயா இருக்கட்டும், இல்லைன்னா சகோதர ஸ்தானாதிபதி குருவாக இருக்கட்டும், இவர்களிடம் இருந்து எந்த அளவுக்கு உதவிகளை பெற முடியுமோ அதற்கு மீறியும் பெற்றுக்கொள்கிறார்கள். இவர்களுக்கு நாலாம் வீட்டில் உச்சமடையக்கூடியது செவ்வாய். அப்போ ஓரளவுக்கு வரைக்கும் இவங்களுக்கு இவங்களுடைய தந்தையுடைய சப்போர்ட் என்பது கிடைக்கிறது. பிறகு இவர்கள் வெளியே சென்ற பிறகு, வெளியூருக்கு சென்ற பிறகு, தந்தையை பிரிந்த பிறகு நிறைய மகர ராசி பெண்களுக்கு ஒரு பெரிய வெற்றி என்பது கிடைக்கிறது. ஏன் அப்படின்னா இவர்களுடைய ஜீவனத்தில் இதே சூரியன் என்பது நீசமடைகிறது. அதையும் தவிர இந்த மகர ராசி அதிபதி சனிக்கு சூரியன்